Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் மழைக்காலத்துக்கான டிப்ஸும் பார்க்கலாம் வாங்க. முதல் டிப்ஸாக அரிசி ட்ரம்மில் நம்ம அரிசி கொட்டுறதுக்கு முன்னாடி அந்த பக்கெட்டோ இல்லை அரிசி ட்ரம்மோ அதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதில் அடியில் காஞ்ச மிளகா நல்லா ஒரு 5-6 காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே அரிசியை கொட்டுங்க. இந்த மழை காலத்தில் இந்த அரிசியில் எறும்பு சீக்கிரமாகவே வந்துடும். அதே மாதிரி நம்ம அவசரத்தில் அதுலேருந்து அரிசி எடுத்து போடும்போது நம்ம கையில் இருக்கிற ஈரம் பட்டு அரிசியில் சீக்கிரமாக வண்டு பிடிச்சிடும். அது மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த அரிசியில் நம்ம காஞ்ச மிளகா ஒரு 5-6 கீழே போட்டுட்டு அடியில் போட்டுட்டு அது மேலே அரிசியை கொட்டிட்டு வைக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு லேயர் வந்து ஒரு 4-5 காஞ்ச மிளகாவை போட்டு வைக்கலாம். கூடவே நீங்கள் வேப்பிலையை காய வச்சு போட்டுக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு வண்டு எதுவுமே வராது, எறும்பு தொல்லையும் இருக்காது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரிஞ்சி இலையும் இந்த அரிசியில் போட்டு வச்சோம்னாலும் வண்டு பிடிக்காமல் இருக்கும். இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம அரிசியை கொட்டி வைக்க போகிறோம். இந்த மாதிரி நம்ம அரிசியை கொட்டி வச்ச பிறகு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சிரட்டை, அதாவது தேங்காய் ஓட்டை வந்து இதில் போட்டு வச்சோம்னா நம்ம அரிசியில் வண்டு எதுவுமே இருக்காது. இந்த தேங்காய் சிரட்டையை நம்ம மெஷர்மெண்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த தேங்காய் சிரட்டையை இந்த மாதிரியும் நம்ம பயன்படுத்தலாம். அப்படி வண்டு ஏதாவது வந்துடுச்சு அப்படின்னா அந்த வண்டை விரட்டுறதுக்கு நம்ம இந்த மாதிரி ட்ரம்மில் அரிசிலாம் கொட்டி முடித்த பிறகு விளக்கெண்ணெயை கொஞ்சமாக எடுத்து ஒரு 2 சொட்டு எடுத்து கையில் குழச்சி அந்த ட்ரம்மோட மேல் பக்கங்களில் நம்ம தடவி விட்டுட்டு உள்பக்கங்கள்லேயும் அரிசி படாமல் இருக்கக்கூடிய உள்பக்கங்கள்லேயும் தடவி விட்டோம்னா எறும்புகள் அந்த வாசனைக்கு உள்ளேயும் போகாது. அப்படி ஏதாவது வண்டு அதில் பிடிச்சி இருந்தாலும் அந்த வண்டு எல்லாமே அந்த எண்ணெயோட வாசனைக்கு மேலே எழும்பி வந்து ட்ரம்மோட பக்கவாட்டில் ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா நம்ம அதை எடுத்து போட்டுடலாம். வாங்க நெக்ஸ்ட் இப்போ என்னன்றதை பார்க்கலாம். நம்ம வீட்டில் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வருவோம். அதுவும் இது மாதிரி மழை நாளில் எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தோம்னா அதை யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் தயங்கிக்கிட்டே அதை அப்படியே வச்சுடுவோம். அந்த அப்படியே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜிலேயே எடுத்து வச்சோம்னாலும் அந்த எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி அதை வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடாமல் இந்த மழை காலத்தில் எப்பயுமே சீக்கிரமாகவே அதனுடைய தோலோட நிறம் மாறிட்டு காஞ்சி போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு மழை காலம் போன பிறகு கூட நம்ம எப்போ வேணாலும் அந்த எலுமிச்சம்பழத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி வாங்கிட்டு வந்த எலுமிச்சம்பழத்தை நல்லா 2 கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதை ஒரு கிண்ணத்தில் அந்த சாறை புழிஞ்சு எடுத்துக்கோங்க.
இப்போ நான் இதை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கிறேன். ரொம்ப ஒட்ட ஒட்ட புழியாதீங்க. அந்த லெமன் தோலில் இருக்கக்கூடிய கசப்புத்தன்மை அந்த சாறில் வந்துடும். அதனால் கசப்புத்தன்மை வராதபடி நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புழிஞ்சு எடுத்ததை என்ன பண்ண போகிறேன்றதை சொல்கிறேன் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புழிஞ்ச வச்சுருக்கக்கூடிய இந்த தோலை அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிங்கனாலும் ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய கெட்ட வாசனை எல்லாமே அந்த தோலோட இருக்க வாசனை வந்து போக்கிடும். அதனால் வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் அந்த லெமன் தோலை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைங்க. உள்ளே நம்ம பால், தயிர், பூ இதெல்லாம் வைக்கும்போது அதனுடைய வாசனை எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரியான கெட்ட ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த லெமன் தோல் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மிஷினில் துணியை வாஷ் பண்ணும்போது இந்த லெமன் தோலை போட்டு வச்சோம்னா நமக்கு துணிகள் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். அதே சமயம் ஏதாவது போகாத அழுக்கு இருந்தாலும் அந்த அழுக்கும் இந்த லெமன் தோலால் போகும். இப்போ இந்த புழிஞ்ச சாறை என்ன பண்ண போகிறேன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய முட்டை ட்ரே இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் இந்த சாறை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வச்சுருங்க. ஊற்றி இதை எங்கே வைக்க போகிறோன்னா ஃப்ரீசரில் தான் வைக்க போகிறோம். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா இது அப்படியே ஐஸ் கட்டியாக மாறிடும். அந்த மாதிரி மாறின பிறகு இந்த ஐஸ் கட்டியை நம்ம எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு தேவைப்படும் போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். நான் கிச்சனுக்கு யூஸ் ஆகக்கூடிய ஒரு சின்ன பொருள் வாங்கினேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா லைட்ரு தான். என்கிட்ட வாங்கின எல்லா லைட்டருமே வந்து சீக்கிரமாகவே வீணாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மழை காலத்தில் தீப்பெட்டி வாங்கினோம்னா நமுத்து போயிடுது. அதனால் இந்த மாதிரி ஒரு லைட்ரு வாங்கினேன். இதனுடைய விலை பார்த்திங்கன்னா வெறும் 200 ரூபா தான். இருந்தாலும் நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்குது. இந்த லைட்ரு வந்து ஒரு நல்ல மணி சேவிங்காகவும் இருக்குது. இது வந்து சார்ஜ் போடக்கூடியதாக இருக்குது. ஒரு வாட்டி சார்ஜ் போட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வருது. இந்த மாதிரி சார்ஜ் இருக்குது இல்லைன்றதுக்கு குறிப்பிடுறதுக்கு அதில் வந்து ஒரு 3 பாயிண்ட் இருக்குது. இந்த சார்ஜர் ஒயரை வச்சு நம்ம சார்ஜ் போட்டோம்னா ஒரு 3 மணி நேரத்துலேயே நல்லா சார்ஜ் ஏறிடுது. இந்த மாதிரி சார்ஜ் ஏறினது நம்மளுக்கு ஒரு 3 வாரம் வரைக்கும் நல்லாவே வருது. சார்ஜ் ஏறி இருக்கா என்னென்னு பார்க்குறதுக்கு அதில் லைட்டு செட்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம எந்த அளவு சார்ஜ் இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம சார்ஜ் போட்டுக்கலாம். இந்த பொருள் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருந்துச்சு. நீங்கள் கேட்கலாம், இது கேஸ் பற்ற வைக்க மட்டும்தானே, விளக்கு எப்படி ஏற்றுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆனால் இது வந்து இதை வச்சு விளக்கும் ஏற்றலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு எனக்கு. நம்ம வெளியில் எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா அந்த மாதிரி சமயங்களில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி ப்ரெஷ்ஷுகளை எடுத்துகிட்டு போவோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிற ப்ரெஷ்ஷை ஒன்றோடு ஒன்று சேராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கை க்ளவுஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க.
இதில் ஒரு ஒரு விரல் பகுதியிலையும் இந்த ப்ரெஷ்ஷை நம்ம போட்டு வச்சுக்கிறதுனால ஒன்றோட ஒன்று அந்த ப்ரெஷ் வந்து மிக்ஸ் ஆகாது. ஈஸியாக நம்மளுக்கும் எடுத்துகிட்டு போகிறது, ஒரே இதுவில் போட்டு எடுத்துகிட்டு போகிறதுக்கும் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு பர்ஸில் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகும்போது ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் இது. இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காவது யூஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருந்துச்சு. பேக்கில் வைக்கிறதுக்கும் நம்மளுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த பொருளை வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வித்தியாசமான முறையில் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் எடுத்துக்கிட்டது ஒரு வெங்காயம். இதுக்கு ஒரு வெங்காயமுமே போதுமானதாக இருக்கும். அதில் வெங்காயத்தோட தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி ஒரு பக்கம் மட்டும் ஒரு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா பொறுமையாக அந்த ஒரு வெங்காயத்தாளை மட்டும் எடுங்க. அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு கூடை மாதிரி ஒரு ஷேப்பில் கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி பொறுமையாக எடுங்க. ஆனால் இந்த மாதிரி எடுத்ததை தனித்தனியாக எடுத்து, ஏன்னா ஒரு 4-5 வரும் ஒரு வெங்காயத்திலேயே. நான் எடுத்துருக்கிற வெங்காயம் வந்து மீடியமான சைஸு. நீங்கள் வேணால் பெரிய வெங்காயத்தில் இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாவே இருக்கும். அழகாக பார்க்கறதுக்கு ஒரு பெரிய கிண்ணம் மாதிரியே இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம அதை பிரித்து எடுத்த பிறகு உங்களுக்கு நான் திரும்பவும் செஞ்சு காமிக்கிறேன். இப்படி தான் எடுக்கணும். ஒரு பக்கம் மட்டும் கோடு போட்டுட்டு அழகாக பொறுமையாக எடுத்திங்கன்னா அது அழகாக வந்துடும். நீங்கள் இதுக்குன்னு மாவு பிசைஞ்சிக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னா பூரிக்கு மாவு பிசைஞ்சிட்டு மீதி இருந்தாலும் இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுக்கலாம் ஈவினிங்கில் பசங்களுக்கு. எப்போதும் போல் பூரிக்கு மாவு திரட்டுற மாதிரி திரட்டி பூரி கட்டையில் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கிட்டு அந்த ரவுண்டுக்கு நடுவில் இந்த நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தோட கிண்ணத்தை வச்சுட்டு அதை இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுங்க. ஒவ்வொரு வெங்காயத்தோட அந்த கப்பையும் இந்த மாதிரி நல்லா திரட்டி வச்சுருக்கக்கூடிய அந்த பூரி மாவை வச்சு இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றும் பவுல் மாதிரி இருக்கும். அதுக்கு நடுவில் நான் என்ன பண்ணுறேன்னா கொஞ்சோண்டு வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள், மிளகுத்தூள் போட்டு பொடி மாஸ் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிறேன். இதை நீங்கள் எக் பாப்கார்ன் மாதிரி நம்ம எதுவுமே போடாமலையும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இது கூட காய்கறி ஏதாவது ஆட் பண்ணியும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது என்ன பண்ண போகிறேன்ற பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா எக் பாப்கார்ன் மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டு இதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த எக் பாப்கார்ன்லேயே நீங்கள் ஏதாவது கறி குழம்பு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருந்தீங்கன்னா அதையும் அதில் மிக்ஸ் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வித்தியாசமான டேஸ்ட்டு, வித்தியாசமான முறையில் இருக்கும். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பவுல் எல்லாத்தையும், வெங்காய பவுல் எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கோங்க. சிருந்திலே வச்சு பொரித்து எடுங்க. அப்போ தான் வந்து உள்ளாரெல்லாம் இருக்கிற அந்த கோதுமை மாவு நல்லா வெந்து வரும். இப்போ இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ஆக்கி எடுத்துட்ட பிறகு அதை ஒரு ட்ரேயில் வச்சு அதுக்குள்ளே நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த எக் பாப்கார்ன் எக் பொரியலை இதில் ஆட் பண்ணி பசங்களுக்கு கொடுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி இல்லைன்னா இதில் ஏதாவது நட்ஸ் மாதிரி போட்டும் கொடுக்கலாம். இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் கொடுக்கும்போது பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை காலத்தில் சுட சுட இது மாதிரிலாம் செஞ்சு கொடுக்கும்போது பசங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லானதுன்னு சொல்லிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு அட்டகாசமான வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.